Aadhi Bharathi சீரியலில் பார்ட் டூக்கான நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதியோட கோவத்தை பார்த்து பயந்து நடுங்கி அரண்டு போயிட்டாப்புலன்னே சொல்லலாம் நம்ம தர்மலிங்கம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகர், ஆண்டாள், தர்மலிங்கம் எல்லாரும், லக்ஷ்மி அம்மா, பாட்டி எல்லாரும் உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு வந்து பாட்டுக்கு பாட்டு வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தராக வந்து பாட்டு பாடி முடிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து லக்ஷ்மி அம்மா வந்து வேணுன்ட்டே வந்து தர்மலிங்கத்தை வந்து வம்பிழுக்கிறதுக்காகவே அவரை பார்த்தே போடா போடாங்கிற மாதிரி ஒரு பாட்டை ஒன்று போட்டுட்டு, அத்தை எனக்கு என்னமோ நீங்கள் வந்து அவங்க புருஷனை பார்த்து திட்டுற மாதிரியே எனக்கு ஒரு பாட்டு பாடுற மாதிரியே தெரியுது அப்படின்னு சொன்னான்னா, சாச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னான்னா, தர்மலிங்கம் வந்து ஒரு பாட்டு பாடுறாப்புல. அதை பார்த்தா வந்து ரொம்ப வந்து சின்ன பசங்க பாடுற பாட்டெல்லாம் வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. பாரேன் செய்கிற சேட்டையெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ என்னடானா இவ்வளோ வந்து இந்த பாட்டை பாடுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் வெளியில் வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்தா ஆதி வந்து கரெக்டாக ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. தர்மலிங்கம் வந்து வா தம்பி வந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆதி வந்து சேரில் உட்காந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக இப்படி வன் பண்ணீங்க, நீங்கள் இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டோன்னா தர்மலிங்கம் வந்து ஒன்றும் புரியாத மாதிரியே வந்து எனக்கு தெரியலையே அப்படின்னு, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்த செகண்ட் எதுவும் பேசாமல் இருந்தால், ஏன்டா இப்படி பண்ண, நானும் போனால் போகுதுன்னு உன்னை விட்டு வச்சுருக்கேன், எனக்கு என்ன எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியாடான்னு வாடா போடான்னு கண்ணா பண்ணான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் இங்கே பாரு, இப்படிலாம் பேசாத அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ என்ன வேலை செஞ்சேன்னு எனக்கு என்ன தெரியாதா, தமிழை அழைச்சிட்டு போனது நீ தானே, எனக்கு நல்லாவே தெரியும், அன்றைக்கே உன்னை அடி வெளு வெளுன்னு எல்லாரும் முன்னாடி அடித்து ஓட விட்டுருப்பேன், அந்த நேரம் பார்த்து ஆண்டாளுக்கும் அழகருக்கும் வந்து ஃபங்க்ஷன் ஆகி போயிடுச்சு. சரி அதுக்கு அடுத்த நாள் வந்து உன்னை வந்து மிரட்டி அடிக்கலான்னு வந்தால் நீ வந்து பார்த்தா இப்படி வந்து உட்காந்துக்கிட்ட, ஓ நல்ல நேரம் நீ வந்து என்கிட்டேருந்து தப்பிச்சிட்டேன்னு நினச்சிக்காத, நான் பொறுமையாக சொல்கிறேன், எதை செய்கிறதா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக நேருக்கு நேர் சண்டை போடணும், அதை விட்டுட்டு நீ இந்த மாதிரி என் அம்மாவுக்கும் பாரதி கூட வந்து சண்டை மூட்டி விட்டுக்கிட்டு இருக்க, இதான் உன்னோட வில்லத்தனமா, எதுவாக இருந்தாலும் நேராக வந்து பேசியா, வெக்கமாக இல்லை உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன தம்பி ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, யார் ஓவராக பேசுகிறான்னு டக்குன்னு சேர்லேருந்து எந்திரிச்சு கையை வந்து இப்படி தூக்குறாங்க. தூக்குனோன்னு வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாப்புல தர்மலிங்கம். இங்கே பாரு, நான் ஏற்கனவே நிறையா விஷயம் வந்து வெளியில் வந்து பேப்பர்லாம் ரெடியாக தான் வச்சுருக்கேன், நான் என்ன நினச்சாலும் உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ண முடியும். நான் இப்போ வந்து என் அம்மாவை தேடி ஊருக்கு போகிறேன், அந்த இடைப்பட்ட கேப்பில் நீயும் உன் ஆளுங்களோ ஏதாவது ஒரு திட்டம் போட்டு பாரதிக்கு தமிழுக்கு ஏதாவது தொந்தரவு செஞ்சீங்கன்னு தெரிஞ்சுன்னு வையேன், அப்புறம் நான் என்ன செய்வேன் தெரியுமா, நீ நினச்சி கூட பார்க்க முடியாத ஆதியை வந்து கோவத்தை வந்து பார்ப்ப, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க. இந்த விஷயம் நான் அன்றைக்கே வந்து அழகர்கிட்ட சொல்லியிருப்பேன், ஆனால் அழகர்கிட்ட சொன்னால் அவன் கோவத்தில் என்ன முடிவு எடுப்பாங்கிற விஷயம் எனக்கு நல்லா தெரியும். ஆண்டாள் நல்லா இருக்கணும், உன் பொண்ணு நல்லா இருக்கணும், அவனும் நல்லா இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இது வரைக்கும் எதுவும் சொல்லாமல் இருக்கேன். நான் வந்து சொன்னால் மரியாதையாக கேட்டுக்க அப்படிங்கிற மாதிரி மெ கிட்டக்க வந்து மிரட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து அமைதியாயிடுறாங்க. அப்போ தான் லக்ஷ்மி அம்மா வராங்க. வந்தோன்னே வந்து பேசுகிறாங்க. என்ன ஆதி அவர்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை, அவருக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமேல் கூடி சீக்கிரமே சரியாயிடுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். சரி எப்போ கிளம்புறப்பா அப்படின்றப்ப இந்த இனிமேல் தான் ஒரு பத்து நிமிஷத்தில் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. சரின்னு பாரதி கிட்ட வந்து பேக் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஆதி வந்து நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன், நீங்கள் வந்து பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க, நான் வர்றப்போ வந்து அம்மாவோட வரேன் அப்படின்னுங்கிற மாதிரி சொன்னோன்னா, மூணு நாளுக்கு தேவையான ட்ரெஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன் ஆதி, பத்திரமா போயிட்டு வாங்க, சீக்கிரமாக வந்துடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அம்மாவோட அப்படின்னு சொன்னோன்னா, நிச்சயமாக நான் சாரதாம்மா அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து ஊருக்கு கிளம்பலான்ட்டு போகிறாங்க. கிளம்புறப்போ தான் டக்குன்னு பார்த்தா பாரதி வந்து லைட்டாக வந்து கீழே விழுந்துடுறாங்க. உடனே ஓடி வந்து ஆதி வந்து த தண்ணியை எடுத்து தெளித்து விட்டுட்டு பாரதியை உட்கார வைக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்றப்ப லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைப்பா, சரியாக சாப்பிடாம இருந்திருப்பா போல அப்படின்னோடனே இருங்க அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்து தட்டு எடுத்துகிட்டு வந்து இட்லி வந்து கொடுத்து சாப்பிட வைக்கிறாங்க. சாப்பிடுங்க, நல்லா தெம்பாக இருக்கணும், அப்போ தான் வந்து தைரியமாக இருக்கலாம், நான் நல்லபடியாக அம்மாவை அழைச்சிட்டு வந்துடுவேன், நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருங்க அப்படின்னோடனே, ஆதி நீ ஒன்றும் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க, அதான் நம்ம வந்து எந்த பிரச்சனையும் இல்லையே, என் மேலே வந்து கோவத்தை தான் மன்னிச்சிட்டிங்களே, இனிமேல் நான் வந்து நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருப்பேன், நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்கன்னொன்னே ஆதி வந்து பாரதியை கட்டி பிடிச்சிட்டு தைரியமாக இருக்கணும் சரியா, நான் வந்து சாரதாவை அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறேன், உங்கள் ஆசைப்படியே நம்ம எல்லோரும் குடும்பமாக ஒன்றா சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் தான் தர்மலிங்கத்தை சத்தம் இல்லாமல் ராத்திரி வந்து தனியாக அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு அழகர் வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் எனக்கு ஒரு விஷயம் புரியலை, உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படின்னு கேட்டோன்னா தாராளமாக அப்படின்னு சொன்னோன்னே, இருங்க வந்துடுறேன், நான் உனக்கு ஃப்ரெண்டு மாதிரிப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஃப்ரெண்டு மாதிரி தானே சொல்கிறேன், நிஜமாக தானே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அவரை நிற்க வச்சுட்டு அழகர் வந்து கையில் வந்து ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு அவர் முன்னாடியே வந்து வாயில் வச்சுட்டு புகையாக விட்டுக்கிட்டு இருக்காப்புல. அதை பார்த்தோன்னே வந்து என்ன இப்படி கொஞ்சம் கூட மாமனார்னு மரியாதை இல்லாமல், நீ தான் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டல, அப்புறம் நான் நண்பனுக்குள்ளே என்ன விஷயம், சரி ஆனால் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், கேட்கலாமா அப்படின்னோடனே தாராளமாக கேளுங்க அப்படின்னோடனே, எனக்கு ஆதி வந்து ஃபோன் பண்ணி சாரதாமாவை வர சொல்லலை, அதே மாதிரி பாரதியும் சொல்லலை, அப்படி ரெண்டு பேரும் சொல்லாமல் திடீர்னு எப்படி சாரதாமா இங்கே வந்திருப்பாங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தேகம். அது மட்டும் கிடையாது, நான் ஒரு விஷயம் எனக்கு தமிழ் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் நல்லபடியாக அழைச்சிட்டு போயிட்டு நல்லபடியாக வந்திருக்கான், காசும் கேட்கல. அப்படிங்கும்போது எங்கள் ஆதி பா இந்த அழகர் மேலே உள்ள கோவத்தில் நீ தான் ஏதாவது பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, எனக்கு என்னமோ உன் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னோடனே, நான் ஏன் இதெல்லாம் செய்ய போகிறேன், நானே வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சொல்கிறேன், அவன் மட்டும் யார் என்னன்னு நான் வந்து ஆதி இப்போ ஊருக்கு போயிருக்கான்ல, போயிட்டு வர்றதுக்குள்ளே கண்டுபிடிச்சி அவனை தான் வந்து நான் அன்பளிப்பாக வந்து அவனுக்கு கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அழகர் மீசையை முறுக்கிட்டு மாசாக காட்டுறாங்க. அதோட எபிசோடை அதிரடியாக முடிச்சுட்டாங்கன்னே சொல்லலாம்.